விருத்தாசலம் வடக்கு ஒன்றிய திமுக சார்பில் 4 ஆண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. கடலூர் மேற்கு மாவட்டம் விருத்தாசலம் வடக்கு ஒன்றியம் காட்டுப்பரூர் கிராமத்தில் திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் நாடு போற்றும் நான்காண்டு தொடரட்டும் பல்லாண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டம் விருத்தாசலம் வடக்கு ஒன்றிய செயலாளர் கனக கோவிந்தசாமி தலைமையில் நடைபெற்றது. தமிழக தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி.வே. கணேசன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றுகையில், திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் முதல்வராக பொறுப்பேற்று வெற்றிகரமாக 5ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைத்துள்ளார். நல்ல நல்ல நிலம் பார்த்து நாளும் விதை விதைக்கணும், நாட்டு மக்கள் மனங்களிலே நாணயத்தை விதைக்கணும் என்கின்ற பாடலை பாடி நம் பிள்ளைகளை டாக்டராக, என்ஜினியராக, விஞ்ஞானியாக வளர்த்திட குழந்தைகளின் எண்ணத்திற்கு தகுந்தாற்போல் அவர்களை நன்கு படிக்க வைக்க வேண்டும். அது தாய்மார்கள் கையில் தான் இருக்கிறது. அதேபோல் அவர்களை படிக்க வைத்தால் அவர்களுக்கு வேலை வாய்ப்புகளை வழங்க தமிழக முதல்வர் தயாராக உள்ளார். உங்களுக்கும் மாதா மாதம் 1000 ரூபாய் கலைஞர் உரிமை தொகையை கொடுக்கிறார். இந்தியாவில் உள்ள பிற மாநிலத்திற்கு திராவிட மாடல் ஆட்சி முன்மாதிரி அரசாக செயல்பட்டு வருகிறது. உலக நாடுகளை கவரும் வகையில் திமுக சாதனைகளில் காலை உணவு திட்டம் அனைத்து மாநிலங்கள், உலக நாடுகளால் வரவேற்கப்பட்டது. குறிப்பாக மாற்றுத்திறனாளிகளுக்கு உள்ளாட்சியில் இடம் என்ற திட்டமும் வரவேற்கத்தக்கது. மேலும் பெண்களுக்கான கலைஞர் உரிமை தொகை, கட்டணமில்லா பேருந்து உள்ளிட்ட திட்டங்களும் தமிழ்நாட்டு மக்களை கவர்ந்த திட்டங்கள் என பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வரும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் 6வது முறையாக ஆட்சியமைத்து 2026இல் 7வது முறையாக ஆட்சி அமைக்க நாம் பாடுபட வேண்டும் என கேட்டுக்கொண்டார். முன்னதாக கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவைத் தலைவரும் மற்றும் தமிழ்நாடு இயலிசை நாடகமன்ற தலைவருமான நடிகர் வாகை சந்திரசேகர், விருத்தாசலம் சட்டமன்ற தொகுதி பார்வையாளர் சுபா சந்திரசேகர், தலைமை கழக இளம் பேச்சாளர் முல்லைவேந்தன், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் MS Ganeshkumar ஆகியோர் விளக்க உரை ஆற்றினர். முடிவில் ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் பட்டி வசந்தகுமார் நன்றி கூறினார். இந்த சாதனை விளக்க பொதுக்கூட்டத்தில் மாவட்ட, ஒன்றிய, நகர நிர்வாகிகள், மகளிர் அணியினர், பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.